Friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி நாம் வந்து ஒரு காட்சி பார்க்க போகிறோம். அது என்னென்னா, நாங்கள் கல்லணைக்கு போயிருந்தோம். அப்போ வந்து அந்த ஆற்றுக்கு பக்கத்தில் ஒரு ஐஸ்கிரீம்கார் வந்து ஐஸ்கிரீம் விற்றுட்ருந்தார். அப்போது அங்கே வந்த குரங்கு வந்து அந்த ஐஸ்கிரீம் கார்ட்ட ஒரு கோன் ஐஸை வாங்கிட்டு போய் சாப்பிடுது பாருங்கள். எவ்வளோ அழகாக உக்காந்துக்கிட்டு சாப்பிட்டுட்ருக்கு பாருங்கள். அவர் ஒன்றுமே பண்ணலை, எங்களையும் ஒன்றும் பண்ணலை. நாங்கள் பாட்டு உட்காந்துருந்தோம். அது பாட்டு அழகாக வந்து அந்த ஐஸ்கிரீமை வாங்கிட்டு நல்லா சாப்பிட்டுட்ருக்கு. திரும்பவும் அவர்கிட்ட போய் இன்னொரு ஐஸ்கிரீமும் அது போய் வாங்கிட்டு வந்துச்சு. இது பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. எப்போதும் குரங்கெல்லாம் வந்து பழங்கள் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து வாங்கி சாப்பிட்டு எடுத்து சாப்பிடும், பிடுங்கிடும். நம்ம எடுத்துகிட்டு போனால் பிடுங்கிடும். அப்படியெல்லாம் இல்லை, அந்த குரங்கு அது பாட்டு கம்முன்னு அங்கே உட்காந்துருந்துச்சு. அந்த ஐஸ்கிரீம் கார் கூப்பிட்ட உடனே வந்து அந்த ஐஸ்கிரீமை வாங்கிட்டு அழகாக போய் உட்காந்துக்கிட்டு எப்படி சாப்பிடுது பாருங்கள். இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் என்னால் அதை வந்து ஒரு வீடியோவாக எடுத்து உங்களுக்கு போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.